Hi viewers, welcome back to our channel Techie Srini. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, பீமா இ கோல்டு, அதாவது பீமா டிஜி கோல்டு ஆப் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இதோட அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிறத செப்பரேட் வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் பார்க்கலனா அதை பார்த்துட்டு அப்புறம் இந்த வீடியோவை பாருங்கள். நீங்கள் பீமா இந்த டிஜி கோல்டு ஆப் இன்ஸ்டால் பண்ணதுக்கு என்ன பண்ணணும், ப்ளே ஸ்டோரில் போய்ட்டு பீமா இ கோல்டு அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பீமா இ கோல்டுன்னு சொல்லி பீமா லோகோட ஒரு ஆப் காட்டும். இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு பீமா ஜுவல்லரி ஆப் இன்ஸ்டால் ஆகிடுச்சு. இந்த ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த ஆப் ஓப்பன் பண்ணோன்னா உங்களுக்கு சும்மா சில பேனர் காட்டுவாங்க. Celebrating hundred days of purity, Bhima e gold, Bhima e silver, இப்போ அந்த ரெஃபரன் ஏர்ன் ஆப்ஷனு, அப்புறம் வந்து Bhima golden tree, future golden scheme, advance gold plus, நம்ம ஸ்கீம் டீட்டெயிலாம் காட்டுவாங்க. அது கெட் ஸ்டார்டட் கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ கெட் ஸ்டார்டட் கொடுக்கும்போது வந்து நோட்டிஃபிகேஷன் பர்மிஷன் கேட்கும், அலோ கொடுத்துக்கோங்க. இப்போ Bhima jewellery to send you notification allow கொடுங்க. ஓகே, இதில் வந்து ஆப்ஷன் இருக்குது, லாகின் சைன் அப் இருக்குது. இப்போ எனக்கு ஃபஸ்ட் டைம் அக்கௌண்ட் கிடையாது, அப்போ அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும். வந்து சைன் அப் கிளிக் பண்ணிக்கோங்க. சைன் அப் கிளிக் பண்ணிட்டு இதில் என்னென்ன என்ட்ரு பண்ண பாருங்கள். Name, email, mobile number enter பண்ணிட்டு I am above eighteen years அந்த செக் பாக்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. I agree terms and condition அதை கிளிக் பண்ணி சென்ட் ஓடிபி கொடுத்துக்கோங்க. சென்ட் ஓடிபி கொடுத்தோன்னே உங்களுக்கு ஓடிபி வந்து ரிசீவ் ஆகும். உங்களுக்கு இன்கேஸ் அந்த மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணால் சேஞ்ச் நம்பர் அப்படிங்கிற ஆப்ஷன் சூஸ் பண்ணிட்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஓடிபி ரிசீவ் ஆகிடுச்சு. வெரிஃபை அண்ட் லாகின் கொடுத்துக்கோங்க. Okay, so verify and login கொடுத்தோன்னா நீங்கள் ஏதாவது உங்களுக்கு பின் வேணும்னா நீங்கள் செட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பயோமெட்ரிக்கும் எனேபிள் பண்ணிட்டேன்னா உள்ளே நீங்கள் போனீங்கன்னா என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்னு பார்ப்போம். கோல்டு, சில்வர், பிளாட்டினம் மூணு டேப் இருக்குது. இப்போ கோல்டு கீழே என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சும்மா உங்களுக்கு வந்து பேனர் டிஸ்பிளே ஆகுது. உள்ளே போவோம். உள்ளே போனோன்னா கோல்டு கீழே என்ன இருக்குது, இ கோல்டுன்னு சொல்லிட்டு இருக்குது. இ கோல்டு அப்படிங்கிறது நம்மளுக்கு டிஜிகோல்டு ஸ்கீம் மாதிரி. ஸ்கீம் இன்ஃபோ கிளிக் பண்ணிக்கோங்க. ஸ்கீம் இன்ஃபோ கிளிக் பண்ணிங்கன்னா என்னென்ன வருதுன்னு பாருங்கள். நம்மளுக்கு இதில் வந்து ஸ்டார்டிங் அமௌண்ட் எவ்வளோ, வந்து பெனிஃபிட் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒன் டு செவன்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு எயிட் பர்சன்டேஜ் வரைக்கும் உங்களுக்கு போனஸ் கொடுக்குறாங்க. அது மாதிரி இதில் உங்களுக்கு வேஸ்டேஜ் அண்ட் மேக்கிங் சார்ஜஸ் இருக்குது. ரீடிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா many Bhima showroom Madurai, Salem, Trichy, Tirunelveli, Rajapalayam, Dindigul or online online at அந்த சைட் போட்டு okay so deliver to your door step அப்படின்னு போட்டிருக்காங்க. Minimum locking period okay thirty days. You cannot close the scheme before thirty days. Early closure பார்த்தீங்கன்னா before three thirty days gives only the save gold weight no bonus. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எஃப்ஏக்யூலாம் இருக்கும். நீங்கள் வந்து எஃப்ஏக்யூ போயிட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். பேக் போய்க்கோங்க. ஜாயின் நவுன் ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஜாயின் now click பண்ணிக்கோங்க. Okay, so join now click பண்ணும்போது நீங்கள் ஃபார்ம் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். அதில் நேம், மொபைல் நம்பர், இமெயில் நம்மளுக்கு வந்து ப்ரீ பாப்புலேட் ஆகிருக்கும். அட்ரஸ் ஃபில் பண்ணணும், நாமினி டீட்டெயில் ஃபில் பண்ணணும், ரெஃபரல் டீட்டெயில் இருந்ததுன்னா ஃபில் பண்ணணும். கன்ஃபார்ம் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கன்ஃபார்ம் கிளிக் பண்ணோன்னா இப்போ நம்மளுக்கு மேலே ஸ்கேல் காட்டுது ஒன் டு செவன்ட்டி ஃபைவ் டேஸில் இருக்கும். ஏன்னா இப்போ நான் தான் வந்து ஃபஸ்ட் டே வந்து ஸ்கீம் ஓப்பன் பண்ணுறேன். அதனால் நம்மளுக்கு One to seventy five days. இதில் நீங்கள் பை இன் ருபீஸ் கொடுக்கலாம், பை இன் கிராம்ஸ் கொடுக்கலாம், ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. இப்போ நான் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு என்ன வருது? You pay rupees hundred worth rupees one zero eight, you save rupees eight equal to zero point zero zero one gram அப்படின்னு சொல்லி காட்டுது. ஓகே, நேம் your scheme கொடுக்குறாங்க. நீங்களாம் சும்மா ஏதாவது ஒன்று நேம் கொடுத்துக்கோங்க. சும்மா பீமா டிஜி கோல்டு ஒன்னு கொடுக்குறேன். எனக்கு டேட் ஆஃப் மெச்சூரிட்டி என்ன, I agree terms and condition கொடுத்து பே நவ் கொடுங்க. Card, U P I, net banking, wallet இருக்குது. நீங்கள் எதில் வேணுமோ போயிட்டு கொடுத்துக்கோங்க. எனக்கு பேமெண்ட் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. எனக்கு வந்து டைமர் ஓடிக்கிட்டு இருக்கு. Okay, so payment successful, you successfully saved zero point zero eight gram அப்படின்னு அலர்ட் வருது. இப்போ பார்த்தீங்கன்னா என்ன வருது? இ கோல்டு பார்த்தா பீமா கோல்டு நான் ஆட் பண்ணது. சேவ்டு வெயிட் பார்த்தீங்கன்னா zero point zero zero nine gram, benefit weight zero point double zero one gram, total saved zero point zero nine gram அப்படின்னு சொல்லிட்டு வருது. இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கீம் பாஸ்புக் காட்டும். நீங்கள் ஸ்கீம் பாஸ்புக்கில் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன டீட்டெயில் இருக்குன்னு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா சேவ்டு அமௌண்ட் ஒன் ஜீரோ எயிட்டுன்னு இருக்குது. Saved weight zero point double zero eight six five, benefit weight zero point triple zero six four. நம்மளோட ரிவார்டு எதுவும் கிடையாது. Total weight zero point double zero nine three. இந்த டேட் ஆஃப் மெச்சூரிட்டி என்ன, இந்த டேட் ஆஃப் என்ரோல்மெண்ட் ஸ்கீம் என்னைக்கு நம்ம அந்த ஸ்கீம் ஜாயின் பண்ணோம் அப்படிங்கிறது இருக்குது. அந்த கீழே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ரெசிப்ட் இருக்குது. எவ்வளோ வெயிட் சேவ் பண்ணிக்கணும், zero point double zero eight zero grams நம்மளுக்கு சேவ் ஆகிருக்கு. திரும்ப இன்னொரு பேமெண்ட் பண்ண போகிறேன். சேவ் ஆப்ஷன் போகிறேன். இப்போ திரும்ப இன்னொரு ஹண்ட்ரட் ருபீஸ் போய்ட்டு சேவ் பண்ணுறேன். பே நவ் கொடுக்குறேன். நான் வந்து செகண்ட் டைம் ஹண்ட்ரட் ருபீஸும் பே பண்ணிட்டேன். பேமெண்ட் சக்ஸஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து டேஷ்போர்டில் போகணும். நான் ஸ்கீம் ஜாயின் பண்ணும்போது ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க. டியர் உங்கள் நேம் போட்டு welcome to Bhima Jewellery World, your account number is now active, begin your golden jewellery and enjoy exclusive benefit. இது ஒரு மெசேஜ் வருது. ஒரு பேமெண்ட் முடிச்சதுக்கப்புறமா ஒரு மெசேஜ் அனுப்புகிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஸோ டியர் உங்கள் நேம் போட்டு your instalment of rupees hundred for Bhima Digi Gold one is process in Bhima e Gold, thanks for staying on track with your golden journey அப்படின்னு வருது. பேமெண்ட் ஒன்ஸ் கம்ப்ளீட் ஆனால் உங்களுக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் இமெயிலும் ரிசீவ் ஆகும். ஆனால் உங்களுக்கு இமெயில் ரிசீவ் ஆகிறதுக்கு டைம் ஆகுதுங்க. சப்ஜெக்ட்ல என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்க, payment successful Bhima e gold அப்படின்னு போட்டிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா amount paid, instalment, receipt I D, transaction I D, payment mode, date of payment, payment status, இந்த இன்ஃபர்மேஷன்லாம் இருக்குது. ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு இதில் டோட்டல் வெயிட் பார்த்தோம்னா zero point zero one seven three தான் வந்திருக்கு. அப்போது எனக்கு என்ன சொல்ல, இதில் வந்து ஃபோர் டெசிமல் பிளேசஸில் தான் டோட்டல் வெயிட் வந்து ரவுண்ட் ஆஃப் பண்ணுறாங்க. ஃபோர் டெசிமல் பிளேசஸ் தான் நம்மளுக்கு ரவுண்ட் ஆஃப் பண்ணுறாங்க. அது மாதிரி நம்ம சேவ் பண்ணுற வெயிட்டும் பெனிஃபிட் வெயிட்டும் பார்த்திங்கன்னா ஃபைவ் டெசிமல் பிளேசஸ் வரைக்கும் எடுத்துக்கிறாங்க. மற்ற டிஜி கோல்டுலாம் பார்த்தீங்கன்னா three decimal even four decimal places கூட பார்த்துருக்கோம். பட் இங்கே ஒரு இடத்துல தான் நம்ம ஃபைவ் டெசிமல் பிளேசஸில் ஸ்டோர் பண்ணுற மாதிரி பார்க்குறோம். டோட்டல் வெயிட் பார்த்தீங்கன்னா அப்படின்னா அவங்க ஃபோர் டெசிமல் பிளேசஸ்க்கு ரவுண்ட் ஆஃப் பண்ணுறாங்க. அது மாதிரி ஆப்பில் அந்த லெஃப்ட் சைடில் மூணு லைன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ரெஃபரல் ப்ரோக்ராம்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த கஸ்டமர் எம்ப்ளாயின்னு வருது. அது கஸ்டமர் கொடுத்து ஒன்ஸ் சப்மிட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த வந்து ரெஃபரல் கூட நீங்கள் வந்து ரெஃபரல் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எஸ்எம்எஸ் வரும். டியர் உங்கள் நேம் போட்டு your referral code has been activated successfully in Bhima e gold அப்படின்னு ஒரு மெசேஜ் வரும். ஸோ இதை நீங்கள் வந்து ஷேர் பண்ணி ரெஃபரல் பண்ணலாம். இதை வந்து ரைட் சைடில் கொஷின் மார்க் இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதோட வந்து பெனிஃபிட் காட்டும். இதில் நீங்கள் இப்போ நம்ம வந்து டிஜி கோல்டு நம்ம வந்து வந்து ஜாயின் பண்ணிட்டோம், டேஷ்போர்ட் காட்டுது. இதில் வேறு என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இ கோல்டு இருக்குது, இ சில்வர் ஆப்ஷன் இருக்குது, ஃப்யூச்சர் ப்ளஸ் கேஷ் இருக்குது, கோல்டு ட்ரீ இருக்குது, ஃப்யூச்சர் ஸ்பார்க் ப்ளஸ் அதாவது வந்து டைமண்ட் சேவிங் ஸ்கீம் இருக்குது, அட்வான்ஸ் கோல்டு ப்ளஸ் ஸ்கீம் இருக்குது. பீமா ஆப்பில் என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த லெஃப்ட் சைடில் போனீங்க அப்படின்னா சேஞ்ச் எம்பின் இருக்குது. நீங்கள் எம்பின் வேணால் சேஞ்ச் பண்ணிக்கலாம். சேஞ்ச் லாங்குவேஜ் இருக்குது. சேஞ்ச் லாங்குவேஜில் போனீங்க அப்படின்னா என்னென்ன ஆப்ஷன் இருக்குது, தமிழ், இங்கிலீஷு, ஹிந்தி மூணு ஆப்ஷன் இருக்குது. ஸ்டேட்மெண்ட் டவுன்லோடு, இந்த ஸ்டேட்மெண்ட் டவுன்லோடில் போய்ட்டு என்ன பண்ணிக்கலாம், உங்களோட ஸ்டேட்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இருக்குது இ கோல்டு, பீமா டிஜி கோல்டு ஒன்று, ஸ்டார்ட் டேட் என்ன, அமௌண்ட் சேவ்டு என்ன, லாஸ்ட் பேமெண்ட் டேட் என்ன. இப்போது சென்ட் மெயில் கொடுத்தீங்க அப்படின்னா statement sent to your email சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்திருக்கு. எனக்கு இமெயிலும் வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. வந்து சப்ஜெக்டில் பார்த்தீங்கன்னா Bhima e gold scheme statement e gold அப்படின்னு போட்டிருக்காங்க. உள்ள பாடியில் பார்த்தீங்கன்னா ஸ்கீம் ஸ்டேட்மெண்ட் டியர் உங்கள் நேம் போட்டு please find attach statement of your scheme e gold. Attach P D F contains your enrol details, maturity date, total savings and transaction history. Thank you for saving with us. If you have any queries please contact customer care team அப்படின்னு வந்திருக்கு. இந்த பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணுறேன். இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ண என்ன வருது, நேமு, அதை customer name, scheme name, passbook number, enrol date, maturity date, payment mode, reward weight, benefit weight, total saved weight வருது. டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரி, டிரான்சாக்ஷன் ஹிஸ்ட்ரியில் ஒரு ஒரு டிரான்சாக்ஷனோட status, gold rate, saved weight, benefit, saved amount, receipt I D, payment I D, இந்த இன்ஃபர்மேஷன்லாம் இருக்குது. உங்களோட ஃபஸ்ட் இன்ஸ்டால்மெண்ட் லாஸ்ட்டாக பே பண்ண இன்ஸ்டால்மெண்ட் வரைக்கும். அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ரேட் சார்ட்டுன்னு இருக்குது. நீங்கள் ரேட் சார்ட் கிளிக் பண்ணி அந்த ரேட் ஹிஸ்ட்ரியை நீங்கள் போயிட்டு பார்த்துக்கலாம். வந்து டைம் பீரியட் இருக்குது. ஸோ டெய்லி, வீக்லி, மந்த்லின்னு இருக்குது. ஸோ வீக்லி கொடுத்தீங்கன்னா வந்து வீக்லி சார்ட் காட்டும், மந்த்லின்னு கொடுத்தீங்கன்னா வந்து மந்த்லி சார்ட் காட்டும். இந்த ஆப்ஷன் இருக்குது. இது நீங்கள் கோல்டு, சில்வர், பிளாட்டினம் எதுக்கு வேணாலும் நீங்கள் போயிட்டு பார்த்துக்கலாம். இது வந்து சில்வரோட சார்ட்டு, இது பிளாட்டினமோட சார்ட்டு.
அடுத்த ஆப்ஷன் எனக்கு your goal your கோல்டுன்னு சொல்லிட்டு இருக்குது. இதில் போயிட்டு நீங்கள் கோல்டு செட் பண்ணிக்கலாம். நான் வந்து செட் your gold இருக்குது, என்டர் இன் கிராம் இருக்குது. நான் வந்து டோ டோட்டலாக ஒரு டூ கிராம் சேவ் பண்ணும் அப்படின்னு ஒரு வந்து டார்கெட் செட் பண்ணுறேன். அப்போ செட் கொடுக்கு கோல் அப்டேட்டட் வருது. Bhima Digi gold okay target so twenty six November twenty six saved zero point two one gram gold two gram, அதான் லெவன் பர்சன்டேஜ் என்னோடய கோல்டு நான் இது வரைக்கும் அச்சீவ் பண்ணியிருக்கேன்னு காட்டுது. ரெஃபரல் ப்ரோக்ராம் இருக்குது, இதை நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அடுத்து செட்டிங்ஸ் ஆப்ஷன் இருக்குது. செட்டிங்ஸ் போனீங்க அப்படின்னா இப்போ வந்து பயோமெட்ரிக் அத்தன்டிகேஷன் எனேபிள் பண்ணுமா, டிசேபிள் பண்ணுமா, நோட்டிஃபிகேஷன் வேணுமா, data deletion request, app details, அது app version number, build number, last updated date, இந்த இன்ஃபர்மேஷன்லாம் இருக்குது. அடுத்து ஃபீட்பேக் ஃபார்ம் இருக்குது. ஏதாவது வந்து ஃபீட்பேக் வேணும்னா போயிட்டு நீங்கள் கொடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து ரிவ்யூஸ் அண்ட் ரேட்டிங்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து கூகுள் ப்ளே ஸ்டோரில் போயிட்டு நீங்கள் இந்த ஆப்புக்கு வந்து ரிவ்யூ கொடுக்கணுன்னா போயிட்டு ரிவ்யூ கொடுத்துக்கலாம். அபவுட் அண்ட் டேர்ம்ஸ் ஆப்ஷன் இருக்குது. இது வந்து பீமா ஜுவல்லரியோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸு. அப்புறம் வந்து பாட்டமில் பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, ஹோம் ஸ்க்ரீன் இருக்குது. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பெல் ஐக்கான் இருக்குது. அந்த பெல் ஐக்கான் பார்த்தீங்கன்னா வந்து நோட்டிஃபிகேஷனு நம்மளுக்கு ஒரு ஒரு பேமெண்ட் கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் ரிசீவ் ஆகும். இதில் போனீங்கன்னா வந்து செட்டிங்ஸ் ஆப்ஷன் இருக்குது. இங்கேருந்து நீங்கள் வேணும்னா உங்களுக்கு நீங்கள் எதுவும் வந்து செட்டிங்ஸ் ஆன் பண்ணணும் ஆஃப் பண்ணணும்னா நீங்கள் இதில் எதுவும் நீங்கள் பண்ணிக்கலாம். தேர்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா வந்து கிஃப்ட் ஐக்கான் வச்சு ஒன்று இருக்குது. இது பார்த்தீங்கன்னா இது உங்களோட ரிவார்ட்ஸு. ஃபோர்த் ஆப்ஷன் போனீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி, இது உங்களோட ஸ்கீம் க்ளோஷர் ஹிஸ்ட்ரி. ஸோ நம்மளுக்கு எதுவும் ஸ்கீம் க்ளோஷர் ஆகலை இது வரைக்கும், அதனால் அது எம்டியாக இருக்குது. லாஸ்ட் ஆப்ஷன் போனீங்க அப்படின்னா அது கஸ்டமர் கேர் சப்போர்ட்டு, அதை live chat, call support, email support, create new ticket, இந்த எல்லா இன்ஃபர்மேஷனும் இதில் கொடுத்துருக்காங்க.
இப்போ நம்ம டிஜி கோல்டு பற்றி தான் பார்த்துருக்கோம். ஸோ டிஜி சில்வர் பற்றியும் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you so much for வாட்சிங் this video. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.